கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 106வது சங்கீதம் 44ஆம் வசனம் சொல்கிறது, அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து. என அன்பானவர்களே, இந்த வசனத்திலே வரக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள். அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ. நம்முடைய வார்த்தைகளை கவனிக்கிற ஆண்டவர் நமக்கு உண்டு. அதனாலதான் அவருக்கு ஒரு பேரு ஜெபத்தை கேட்கிறவர் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நாம் ஆண்டவரை கூப்பிடுகிறவராக, ஆண்டவரிடத்திலே நம்மை காரியங்களை தெரிவிக்கின்றவர்களாக, ஆண்டவரோடு பேசுகின்றவர்களாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இப்படி நம்ம கூப்பிடும் பொழுது அவர் செய்கிற காரியத்தை பாருங்கள். அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி. நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம், நமக்குள்ள நெருக்கம் என்ன, நம்மை ஒடுக்கக்கூடிய காரியம் என்ன, அந்தரங்கத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, நாம் எதற்காக பரிதாபப்பட்டு கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட காரியங்களால் நாம் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறோம், ஐயோ இது நடக்கவில்லையோ, இது நடக்காமல் போய்விடுகிறதோ என்று நாம் எதைகளை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். இப்படி நம் மேல அக்கறை உள்ள, கர்சனை உள்ள, நம்முடைய இடுக்கண்களை எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையுள்ள ஆண்டவரை நோக்கி நாம கூப்பிடணும் அப்படின்னு வசனம் சொல்லுது. கூப்பிடுதல் என்பது ஆரம்ப கால ஊழியர்கள் அல்லது ஆரம்ப கால விசுவாசிகள். கொஞ்சம் விசுவாச வளர்ச்சி நமக்கு வந்துச்சுன்னா, நான் அவருடைய பிள்ளையா இருப்பேனே என்றால் என்னுடைய எல்லா காரியங்களையும் அவரே பார்த்துக் கொள்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். அப்போ ஆண்டவரை புதிதாக அறியக்கூடியவர்களாய் அறிந்தவர்களாய் இருப்பீர்களே என்றால் நீங்கள் ஆண்டவரை பார்த்து கூப்பிடுவதிலே குறை வைத்து விடக்கூடாது. ஆபத்து காலத்துல நமக்கு நேர்த்தியான நேரத்துல சரியான வேளையில நம்முடைய இடுக்கண்களை எல்லாம் நீக்கக்கூடியவர் அவர்தான். இந்த சிந்தனையோடு கூட நம்ம செயல்படுவோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுவதை நீர் கவனிக்கிறீர். இதை நாங்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய எல்லா காரியத்தையும் உம்மிடத்துல சொல்லி நாங்கள் மகிழ்ச்சியோடு எங்களை காத்துக்கொள்ள கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.